உன்னையே நீயறிவாய், உன்னையே நீயறிவாய். கிரேக்கத்தின் கீர்த்தி புவனமறியாததல்ல. இங்கே விழுந்திருக்கும் கீரைகளை மறைத்திட முயல்வது புண்ணுக்கு புனுகு தரும் வேலையைப் போன்றது. அதனால் தான் தோழர்களே, சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிரம் தாழ்த்தி உங்களை அழைக்கிறேன். ஏற்றமிகு ஏதன்ஸ் நகரத்து எழில்மிக்க வாலிபர்களே, நாற்றமெடுத்த சமுதாயத்தின் நறுமணம் கவிழ்க்க இதோ சாக்ரடீஸ் அழைக்கிறேன். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். வீரம் விலை போகாது விவேகம் துணைக்கு வராவிட்டால். தீட்டிய வாளும் தினவெடுத்த தோள்களிலே தாங்கிய ஈட்டி மாத்திரம் போதா தீரர்களே, இதோ நான் தரும் அறிவாயுதத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அறிவாயுதம் ஆம் அகிலத்தின் அணையா ஜோதி. சபையோர்களே, வாலிபர்கள் என்னை சுற்றி வானம் பாடிகளைப் போல் வட்டமிட காரணம் என்னுடைய வார்த்தை அலங்காரங்கள் அல்ல. வளங்குறைய கருத்துகள், தரம் குறைய கொள்கைகள், இத்தரணிக்கு தேவையான தங்க நகர எண்ணங்கள். அழகு மொழியால், அலங்கார அடுக்குகளால் அரும்பு உள்ளங்களை மயக்குகிறேன் என்கிறார்களே, அவர்களை கேட்கிறேன், அந்த மொழி எனக்கு மட்டும் சொந்தமல்லவே? அவர்கள் அது பேசக்கூடாது என்று நான் தடை போட்டது கிடையாது. பேசி பார்க்கட்டும், பாவம் பேசி தோற்று போனவர்கள். நான் இளைஞர்களை கெடுக்கிறேனாம். ஒரு வயதானவன் எப்படியப்பா இளைஞர்களை கெடுக்க முடியும்? நான் என்ன வாலிபருக்கு வலை வீசும் விலைமாதா? பருவ விருந்தளிக்கும் பாவையா? மாதரிடமில்லாத மயக்கும் மொழி, வாலிபருக்கு வலை வீசும் வனிதரும் பெற்றிடாத வசீகர சொல், அலங்கார வார்த்தை ஜாலம், அடுக்கு தொடர், இப்படி பல மாயங்கள் கற்றவனாம் நான். இத்தனை பேரும் ஏன் ஏதன்ஸ் நகரமே இளைஞர்களை திருத்தும் போது நான் எப்படிப்பா அவர்களை கெடுக்க முடியும்? நான் இந்த நாட்டிலே இருப்பது ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் என்கிறார்கள். ஆனால் இருண்ட வீட்டுக்கு ஒரு ஒளி விளக்கு என்பதை தெரிந்து கொள்ளட்டும். எனக்கு மரண தண்டனை வழங்கியிருக்கிறார்கள். ஆம், ஒரு கோப்பையிலே மது கொடுத்து அந்த மதுவிலே விஷம் கொடுத்து அதை என்னை பழி தீர்க்க நினைக்கிறார்கள். நான் வாழ்ந்த கிரேக்க தேசமே, நான் வாழ்ந்த வீதி ஓரங்களே, நான் படித்த திண்ணைகளே, என்னை அன்றாடம் கண்டு களித்து தத்துவம் பெற்ற இளைஞர்களே, நான் ஒருவன் இறப்பதால் இந்த நாட்டிலே எந்த இழப்பும் ஏற்பட போவதில்லை. நான் இறந்த பின்னே எனக்கு முன்னே சென்று தங்கியிருக்கும் ஹோமர், பிண்டர் போன்ற அறிஞர்களை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றவனாவேன். மரணம் என்னை தழுவட்டும், மரணம் என்னை தழுவட்டும்.